யார் இது? யார் இது? யார் இது? யார் இது புதுசாக இருக்காங்க? அப்படியே போய் தண்ணி குடிக்க போகிறா. யார் இது?
இன்னும் பேலன்ஸ் இருக்கு, இன்னும் பாக்கி இருக்கு, இன்னும் பாக்கி.
இன்னும் பாக்கி இருக்கு. நான் வந்துட்டேன் வந்துட்டேன், இதோ வந்துட்டேன், இப்போ வந்துட்டேன். வேலையாக தான் இருக்கு நீயே, இல்லையா? ம், இதே வேலையாக தான் இருக்க, வேறு வேலையே இல்லை உனக்கு. ஏ பாப்பா, வேறு ஏதாவது எனக்கு வேலை செஞ்சு கொடுத்தீங்கனாலும் பரவாயில்ல, இது ஒரு வேலை மட்டும்தான் நீ செய்கிற டெய்லியும் இல்லை? இது ஒரு வேலையாக மட்டுமே இருக்க, வேறு ஏதாவது அம்மாவுக்கு வேலை செஞ்சு கொடுக்கலாம் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. இது ஒரு வேலை மட்டும்தான் உனக்கு. நான் கரெக்டாக தானே போட்டு வச்சுருக்கேன். நேரம் மடித்து கொடுக்க சொன்னாங்களா? இல்லை அதை விரிச்சு விடுன்னு சொன்னாங்களா? ஏதாவது எதுவுமே நான் சொல்லவே இல்லையே பாப்பா. ஏ பாப்பா, காது கேட்குதா பாரு, கொஞ்சமாவது நிமிந்து பாரு, என்ன சொல்கிறாங்கன்னாது கேளு. அதெல்லாம் கேட்க முடியாது. தினமும் இதே வேலையாக தான் இருக்க நீ, இல்லையா? ம், காது கேட்குதா பாரு, நான் சொல்கிறது கேட்குதா பாரு கொஞ்சமாவது. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்ற மாதிரியே தான் இருக்கா. ஆ, என்ன டயர்டாயிருச்சோ? அவ்வளோ வேலையா? பாருறா பாருறா, ஏதாவது ஒரு இது இருக்கா பாரு. நீ என்னமோ கத்திட்டு போ, என் வேலையை நான் பார்க்குறேன் இல்லையா? இதே வேலையா இரு, சரியா? நல்லது பாப்பா, நல்லது.